பரஞ்சோதி மகான் நூத்தி இருபத்தி நான்காவது ஜெயந்திர் தின விழா உலக சமாதான ஆலய நிறுவனர் பரஞ்சோதி மகான் நூத்தி இருபத்தி நான்காவது ஜெயந்தி ஞானியர் தின விழாவாக கோவை காலப்பட்டி சாலையில் உள்ள சுகுண ஆடிட்டோரிய அரங்கில் நடைபெற்றது நிகழ்ச்சியில் முன்னதாக உலக அமைதி வேண்டி மௌனம் அனுஷ்டிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து ராயல் கே சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் தலைவர் உலக சமாதான அறக்கட்டளையின் அரங்காவலர் டாக்டர் மாதேஸ்வரன் வரவேற்புரையில் காந்தி கிராம நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற பேராசிரியர் பழனித்துறை தலைமை உரையாற்றினார் நிகழ்வில் மகரிஷி பரஞ்சோதியார் தமது அருள் உரையில் தனி மனித அமைதி உலக அமைதிக்கு அடிப்படை எங்கு அமைதி நிலவுகிறதோ அங்கே கடவுள் உள்ளார் எங்கு கடவுள் உள்ளாரோ அங்கேதான் அமைதி நிலவும் என குறிப்பிட்டார் ஓர் இறை ஓரினம் என ஒன்றுபட்டு ஞானமும் அரசியலும் ஒன்றுபட்ட அன்றே உலக சமாதானம் என்று அருள் வழங்கினார் நிகழ்ச்சியில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் பாரதி பாஸ்கர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் மேலும் உலக சமாதான அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சுந்தர்ராமன் அறங்காவலர்கள் டாக்டர் ராஜாபி ஆறுமுகம் விநாயகம் உட்பட ஏராளமானோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர் சத்குருவே சரணம் வணக்கம் சந்தோஷம் தெய்வீகரையாளர்களே தனி மனித அமைதி மூலம் உலக அமைதி என்ற அற்புதமான கோட்பாட்டை உள்ளடக்கி உலக சமாதான ஆலயத்தை குண்டல் யோக மூலகுரு ஜெகத் மகாகுரு குரு தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சலி மகான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலேயே முத்தமிழ் வளர்ந்த மதுரம்பதியிலே மிக சிறப்பாக தொடங்கி வைத்திருக்கிறார்கள் அவருடைய இந்த அற்புதமான ஜெயந்தி விழா நூற்று இருபத்தி நான்காவது ஜெயந்தி தினத்தை ஞானியர் தினமாக இன்று நாம் கொண்டாடுகின்றோம் அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரம் மே திங்கள் இரண்டாம் தேதி கன்சாபுரம் என்ற ஊரிலே ராமநாதபுரம் மாவட்டத்தில் கன்சாபுரம் என்ற சிறிய கிராமத்தில் பிறந்த அவர் இன்று அவருடைய ஜெயந்தியை இந்த நாளில் அது இந்த அற்புதமா இந்த நாள் இன்று சங்கர ஜெயந்தியும் கூட ஆதிசங்கர ஜெயந்தி இன்று அதேபோல் உலக அன்னையர் தினமும் இன்று மேலும் இன்று உலக செவிலியர் தினம் இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த தினத்தில்தான் ஞானியர் தினமாக அவருடைய அற்புதமான நிகழ்ச்சி இங்கே சுகுனா ஆடிட்டோரியத்தில் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் உலக மக்கள் எல்லோருக்கும் உண்ண உணவு இருக்க இடம் உடுக்க உடுப்பு இயற்கை விவசாயம் என்ற எல்லாவற்றிற்கும் பொதுவான ஒரு விளக்கத்தை தருவதால் இதற்கு உலக சமாதான ஆணையம் என்று பெயரிட்டு இங்கு மட்டுமல்ல பல நாடுகளில் அற்புதமான கிளைகளெல்லாம் வைத்து லட்சோலகம் லட்சோபலட்ச மக்களுக்கு இந்த அற்புதமான தன்னை அறிகின்ற தத்துவத்தை மிக சிறப்பாக ஓதித்து ஞான வள்ளலாக இன்றும் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எனவே அவருடைய இந்த அற்புதமான ஜெயந்தியை தான் இன்று நூற்றி இருபத்தி நான்காவது ஜெயந்தியாக கோவை மாணவர்களை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டே இருக்கணும் எல்லோருக்கும் எல்லோரும் வாழ்க எல்லோருக்காகவும் வாழ்க என்ற நேதில் தன்னை அறிந்தால் தனக்குரிய கேடில் என்று திருமந்தனம் சொல்வதை போல தன்னை அறிகின்ற அற்புதமான ஞானத்தை தான் உணர்ந்ததை உள்ளதை உள்ளபடி உள்ளவாறு உலகத்துக்கு எடுத்து உயர்த்தி உலக மகா குருவாக அதான் அவர் ஜெயத் மகா குரு ஞான வல்லல் பரஞ்சி மகான் என்று சொல்லப்படுகின்றது அற்புதமான மானுடைய ஜெயந்தி தான் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் அதாவது ஒவ்வொருவரும் தன்னை உணர்ந்தான் ஆகில் தான் யார் என்பது முழுமையாக உணர்ந்தான் ஆகில் எந்த பிரிவினையும் இல்லை இரண்டு குருமாரமே அத்வைதான் போதித்திருக்கிறார்கள் ஆதிசங்கரன் கூட அற்புதமான அத்வைதத்தை போதித்திருக்கிறார் அதே போன்று ஆதிசங்கரருக்கு பிறகு ஞானவர் அவர்கள் தான் இந்த அற்புதமான அத்வைத கொள்கையை இந்த உலகில் நிலைநாட்டி இருக்கின்றார்கள் எல்லோரும் தன்னை உணர்ந்தான் ஆகில் தான் யார் என்பதை ஆகில் தன்னுள் இருக்கின்ற அற்புதமான அந்த உண்மை ஆகில் எந்த பிரிவினையும் கிடையாது இந்த காலகட்டத்திலே முதத்தாலும் எண்ணற்ற ஜாதியினாலும் பிரிவினை இந்த பிரிவினை என்பது தன்னை அறியாத காரணத்தால்தான் எல்லோரும் தாய் மக்கள் என்றதை உணரும் பட்சத்தில் எந்த பிரிவினும் இருக்காது எனவே இந்த காலகட்டத்திலே ஜாதி மத இன நிறம் ஒடிகளும் கடந்து எல்லோருக்கும் அந்த ஒப்பற்ற ஆற்றல் தான் இருக்கிறது என்பதை உணர்த்தியவர் ஞான வல்லர் அதை உணரும் பொழுது இந்த உலகம் எந்த விதமான சண்டையே இருக்காது போயில்லாத உலகை நாம் நிச்சயம் காண்போம் எப்பொழுது தன்னை உணரும் பட்சத்தில் அப்படிப்பட்ட தன்னை உணர்கின்ற அற்புதமான ஞானத்தை தான் ஞான வல்ல உபகரித்திருக்கின்றார்கள் இருக்கின்றது ரஷ்யா ரத்திசியாவை தவிர மற்ற எல்லா நாடுகளுக்கும் மகா சென்று நம்மளுக்கு லட்ச லட்ச சீடர்கள் இருக்கின்றார்கள் உலகளவில் இன்று அவருடைய ஜெயந்தி மற்றும் சொல்ல நான்கு பெரும் விழா ஒன்று அவருடைய ஜெயந்தி இன்னொன்று ஞானியர் தினம் என்று கொண்டாடுகின்றோம் அதே மாதிரி அன்னையர் தினம் அப்புறம் உலக செவிலியர் தினம் தாய்க்கு நிஜா அல்லவா நான்கு விதமான விழாக்கள் இந்த அரங்கில் இன்று இருக்கின்றது கோவை வாய்ஸ்